சரி வாங்க.
ஆஃப்லைன் படிக்கிறது.
ஆ, நீங்கள் வாங்க.
கட்டுங்கிறான் பாரு, ஷார்ட் பிச்சு கிளி பாரு, அதே மாதிரி தான் இருந்துச்சு.
நான் வரலனா வரலையா? நீங்கள் எப்போ வருவீங்க கரெக்டாக சொல்லு. ஆ ஆ, ரொம்ப நாள் ஆச்சு வேறு. ஆ ஆ, நீ கிளம்பும்போது ஃபோன் பண்ணு.
சேட்டை நான் மண்டே போட்டு அடிக்காத.
எல்லோரும் வர மாதிரி இருந்தால் கூட வாங்க.
எச்சு
எல்லாம் கொஞ்சம் வெளியே வந்து டேபிள் இளையராஜா அணிக்கு தேர்ட் ரைட்.
ஏ மண்டா.
இப்போ ஆடியன்ஸ் எல்லாம் உங்க ஸ்டேஜ் வெளி கீழே உட்காருங்க. டைமர் தெரிய மாட்டேங்குது.
தள்ளுறா.
Raider safe 1 point Ilaiyaraaja. Third raid Siva அணிக்கு தேர்ட் ரைட்.
ஏ சேட்டை
சிவா பிரதர்ஸ் அணியின் ஒரு சிறந்த ஆல்ரவுண்டர்ப்பா, jersey number 9. One bonus Siva brothers.
ஏய் வெய்யனாக்கா அவன் நீட்டி வச்சுனுங்களா, அது நின்னுக்கிற காலை ரீச் வைக்கிறான் போறா. ஒருத்தர் ஒருத்தர் ப்ராக்டிஸ் வந்தால் தானே, ப்ராக்டிஸே பொழுத்த மாட்டார், மேட்ச் மட்டும் பொறுத்தாரு வந்து.
அடுத்த போட்டி முதல் காலிறுதி, பெங்களூரு முத்தமிழ் ஏ.
தள்ளுறா மூணுடா, 3 பாயிண்ட்ரா. அவன் இல்லைன்னு சொல்லிட்டுமே அவன். ஏய்
அம்பையர் எத்தனை?
ஏய் அவன்
2 வெற்றி புள்ளிகள் இளையராஜா அணிக்கு. டைம் அவுட். தம்பி ஸ்கோர் தான் 3-3. சம வெற்றி புள்ளி அணிகளும்.
வந்ததுக்கு 500 ரூபா பொருள் வைக்கிறாங்க நம்மளுக்கு. எதுக்கு?
முதல் காலிறுதி போட்டி. அடுத்த போட்டியானது முதல் காலிறுதி போட்டி பெங்களூரு முத்தமிழ் ஏ.
9ஆம் இடத்தான்
தேர்ட் ரைட் சிவா பிரதர்ஸ் அணிக்கு தேர்ட் ரைட்.
அடி கேப்படா போச்சுடா.
அம்பையர் எத்தனை? 2. 2 வெற்றி புள்ளிகள் சிவா பிரதர்ஸ் அணிக்கு.
குமாரா போனஸ் எல்லாம் ட்ரை பண்ணாத, ஏமாத்தி இழுத்து போடு சரியா? அடிச்சா வேகமா வா. ஆ மண்டே போட்டு தான் அடிப்பானுங்க. ஹலோ, அவன் எலேஸ்வரி நம்பர் வாங்குறதுக்கு போனேன்டா. ஆ இல்லை இல்லை, வண்டி அவனுக்கு எத்தனை போயிட்டு இருந்தானுங்க, எத்தனை வந்தான்.
ரைட் இளையராஜா அணிக்கு third raid.
அவருக்கு மண்டே போட்டு அடிக்கானா மண்டே போட்டு அடிச்சுக்கிறாரு. தேர்ட் ரைடாடா அவனுக்கு? அதான் நடக்க போகுது. ரிசல்ட் வந்துட்டுக்கணுமே ஃபஸ்ட்டே.
Raider out, 1 point Siva brothers.
பரவாயில்ல பரவாயில்ல, நில்லு.
Half time இடைவேளையின் போது சிவா 6, இளையராஜா 3. இளையராஜா தயவு செய்து கொஞ்சம் நினைவு கட்டணம் செலுத்திருப்போம். Raider out, 1 point Siva. Umpire third raid, third raid Siva third raid, third raid Siva அணிக்கு third raid. Raider safe, 1 point Siva. Last 5 minutes. ஆட்டத்தின் கடைசி 5 நிமிட துளிகள். தம்பி ஸ்கோரு சிவா 8, இளையராஜா 3. பேச்சுக்கிட்ட இருக்க நண்பர்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் கீழே உட்காருங்கப்பா. பிளேயர்ஸ் டைம் தெரிய மாட்டேங்குது, எங்களுக்கு கிரவுண்டே தெரிய மாட்டேங்குது.
Raider safe 1 point Siva. Third raid Ilaiyaraaja அணிக்கு third raid. Last 4 minutes. All out. 1 + 2 3 point Siva. Time out for Siva. தம்பி ஸ்கோரு இளையராஜா 3, 12-3 பா. நடுவர் தீர்ப்பு எதிரானது each 1 point. Last 3 minutes. Last 3 minutes. ரோட்ல இருக்க கொஞ்சம் வாகனம் எல்லாரும் தூரம் எடுத்துருங்க. கார் போக வர வழி இல்லை. 2 பாயிண்ட் சிவா பிரதர்ஸ்க்கு 2 point.
நல்லா சாப்பாடு.
Raider out 1 point. Last 2 minutes. ஆட்டத்தின் கடைசி 2 நிமிட துளிகள். அடுத்த போட்டி காலிறுதி போட்டி. பெங்களூர் மற்றும் அதை எதிர்த்து ஆடக்கூடிய அணி முத்தமிழ் ஏ. அவங்க ரோட்ல இருக்க வாகனத்தை வந்து தூரம் எடுங்க. கார் போக வழி இல்லை. அந்த பள்ளத்துல இருக்கிற வண்டி தூரமா எடுத்து நிக்க வைங்க. தம்பி ஸ்கோரு சிவா 16, இளையராஜா 4, 16-4. Raider out 1 point Siva. நாங்க கார் போறதுக்கு வழி இல்லையா? இருக்கிற வண்டி வந்து இறங்க போறோமா? டிராபிக் ஆகும் ரோட்ல. லாஸ்ட் 1 மினிட்ஸ். ஆட்டத்தின் கடைசி நிமிடம். நாங்க பள்ளத்துல வண்டி நிகழ்ச்சிகளை கொஞ்சம் எடுங்க. கார் போக வழி இல்லை. Raider out 1 point Siva. Third raid Siva அணிக்கு தேர்ட் ரைட்.
All out 1 + 2 3 point Siva. தம்பி ஸ்கோர் பா. சிவா 21, இளையராஜா 4. 21-4, 21-4. 3 குவார்டர் கடைசி match. Raider side 1 point Ilaiyaraaja. Match over, win by Siva. Siva Brothers jersey number 9 Sanjay கொஞ்சம் வாப்பா மேடை வைக்க. சிவா பிரதர்ஸ் அணியின் ஜெர்சி நம்பர் 9. இருபது ஒரு நிமிஷம். சிவா பிரதர்ஸ் ஜெர்சி நம்பர் 9 கொஞ்சம் ஸ்டேஜ் வந்துட்டு பாப்பா.